அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். உலகின் இன்றைய முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். காசாவில் வாடிகன் தூதர் வந்திருந்த போது இஸ்ரேல் நடத்திய கொடூரமான தாக்குதலில் 20க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழப்பு. காசா நகரில் இடம்பெயர்ந்த மக்கள் வசிக்கும் பாடசாலை மீது நேற்றிரவு இஸ்ரேல் நடத்திய கொடூர தாக்குதலில் 20 பொதுமக்கள் கொல்லப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. காசா பகுதி முழுவதும் நேற்றிரவு முதல் இன்று காலை வரை இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் 5 குழந்தைகள் உட்பட குறைந்தது 20 பேர் கொல்லப்பட்டதாகவும் 43 பேர் வரை காயப்பட்டுள்ளதாகவும் பாலஸ்தீன மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. காசாவில் சிறப்பு பிரார்த்தனையில் பங்கேற்க வாடிகனின் சிறப்பு தூதர் வந்திருக்கும் சமயத்தில் இஸ்ரேல் இந்த தாக்குதலை நடத்தியுள்ளது. காசாவில் மிகவும் குறைந்த அளவிலேயே கிறிஸ்தவ மக்கள் வசிக்கின்றார்கள். அங்கு கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு முந்தைய சிறப்பு பிரார்த்தனையில் கலந்து கொள்வதற்காக வாடிகன் கத்தோலிக்க திருச்சபையின் தலைவரான கார்டினல் பிஸ்பல்லா வந்துள்ளார். நேற்று நடைபெற்ற பிரார்த்தனை மற்றும் கொண்டாட்ட நிகழ்வில் அவர் பங்கேற்றார். அவர் காசாவிற்குள் நுழைய இஸ்ரேல் அனுமதி அளித்தது. எனினும் ஏற்கனவே காசாவில் தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருந்த பகுதிகளில் தாக்குதலையும் நடத்தியுள்ளது. நேற்றிரவு தாக்குதல் நடத்தப்பட்ட பகுதிகளில் காசா நகரில் இடம்பெயர்ந்த மக்கள் வசிக்கும் பள்ளியும் ஒன்று. பள்ளியில் நடத்தப்பட்ட தாக்குதலில் 8 பேர் கொல்லப்பட்டதாகவும் அவர்களின் உடல்கள் அல் அக்ஷா தியாகிகள் மருத்துவமனைக்கு கொண்டுவரப்பட்டதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு குவைத் நாட்டின் அதியுயர் குடிமக்களுக்கான விருது வழங்கி கௌரவம். இந்திய பிரதமர் மோடிக்கு the Order of Mubarak Al Kabeer என்ற குவைத் நாட்டின் அதியுயர் குடிமக்களுக்கான விருது வழங்கி குவைத் அரசு கௌரவித்துள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி குவைத்திற்கு 2 நாள் அரசுமுறை பயணமாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். இதற்காக டெல்லியிலிருந்து தனி விமானத்தில் நேற்று புறப்பட்டு சென்ற அவருக்கு சிறப்பான வரவேற்பு மரியாதை அளிக்கப்பட்டுள்ளது. அவருடைய இந்த 2 நாள் பயணத்தில் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர்களை சந்தித்து உரையாடுவதுடன் இந்தியா மற்றும் குவைத்திடையே பல்வேறு பிரிவுகளில் நட்புறவை வலுப்படுத்தும் வகையில் குவைத் தலைவர்களுடன் பல்வேறுபட்ட பேச்சுவார்த்தைகளை மோடி நடத்தியுள்ளார். இதேபோன்று குவைத்தின் முன்னாள் IAS அதிகாரியான 101 வயதுடைய மக்கள் செயின் கண்டாவை பிரதமர் மோடி நேரில் சந்தித்து பேசியிருந்தார். இந்த சூழ்நிலையில் குவைத் சென்றடைந்த பிரதமர் மோடி அந்நாட்டில் மிகப்பெரிய அளவில் வரவேற்பளிக்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் பிரதமர் மோடிக்கு குவைத் நாட்டின் உயரிய குடிமக்களுக்கான விருது வழங்கப்பட்டுள்ளது. குவைத்தின் அமீர் Sheikh Meshal Al Ahmad Al Jaber Al Sabah பிரதமர் மோடிக்கு இந்த விருதை வழங்கி கௌரவித்துள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் வருகையடுத்து குவைத் மற்றும் இந்தியா இடையிலான சமூக பொருளாதார வர்த்தக நடவடிக்கைகளில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் என குவைத்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். கடந்த 1981ஆம் ஆண்டு மறைந்த முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி குவைத்துக்கு பயணம் மேற்கொண்ட பின்னர் இந்திய பிரதமர் ஒருவர் குவைத்துக்கு வருகை தருவது இதுவே முதல் முறை என குவைத் அரசு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது.
ஜெர்மனி அதிபர் உடனடியாக பதவி விலக வேண்டும், எலன் மாஸ்க் கோரிக்கை. உலகம் முழுவதும் கிறிஸ்தவ பண்டிகையான கிறிஸ்துமஸ் வரும் 25ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. இதற்காக கிறிஸ்தவ மத மக்கள் உலகம் முழுவதும் தயாராகி வருகின்றனர். அந்த வகையில் கிறிஸ்துமஸ் பண்டிகையொட்டி ஜெர்மனி நாட்டின் ஜண்டோனி அன்கட் மாகாணத்தில் சந்தை பகுதியில் மிகப்பெரிய அளவில் கிறிஸ்துமஸ் அலங்காரங்கள் அமைக்கப்பட்டிருந்தது. இந்த சந்தையில் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு குவிந்த மக்கள் கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு தேவையான பரிசுப் பொருட்களை வாங்கிக் கொண்டிருந்தார்கள். அப்போது அங்கு வேகமாக வந்த கார் சந்தைக்குள் புகுந்து மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியது. இதில் 2 பேர் உயிரிழந்தார்கள் என தெரிவிக்கப்பட்டாலும் பின்னர் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 5ஆக உயர்வடைந்தது. மேலும் 80க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக சவுதி அரேபியாவை சேர்ந்த மருத்துவர் ஒருவரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தியுள்ளார்கள். இந்த விசாரணையில் அவர் நடத்தியது பயங்கரவாத தாக்குதல் எனவும் திட்டமிட்டு இந்த தாக்குதலை நடத்தப்பட்டதாகவும் ஜெர்மன் போலீஸ் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்த நிலையில் எக்ஸ் தளத்தின் உரிமையாளரும் உலக பணக்காரர்களில் ஒருவருமான எலன் மாஸ்க் தனது எக்ஸ் தள பதிவில் ஜெர்மனியின் அதிபர் ஒலாப் சோல்ஸ் உடனடியாக பதவி விலக வேண்டும் என்று பதிவிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் தனது பதிவில் சோல்ஸ் திறமையற்ற முட்டாள், அவர் பதவி விலக வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். எலன் மாஸ்கின் இந்த பதிவு தற்போது இணைய பொருளில் பெரும் பேசுபொருளாக இருப்பதுடன் இதற்கு சாதக பாதக அம்சமான விமர்சனங்களும் தற்போது வெளியாகியுள்ளது. துருக்கியில் மருத்துவமனை மீது ஹெலிகாப்டர் ஆம்புலன்ஸ் மோதிய விபத்தில் மருத்துவர் உட்பட 4 பேர் உயிரிழந்துள்ளார்கள். முக்லா பயிற்சி மற்றும் ஆய்வு மருத்துவமனையில் புறப்பட்ட ஹெலிகாப்டர் ஆம்புலன்ஸில் 2 பைலட்டுகள், ஒரு மருத்துவர் மற்றும் ஒரு மருத்துவ பணியாளர் ஆகியோர் பயணித்தனர். இவர்கள் அனைவரும் இந்த விபத்தில் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்தை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு ஆம்புலன்ஸ்கள் மற்றும் மருத்துவ குழுவினர் விரைந்து சென்றனர். இந்த விபத்து முக்லா மாகாண கவர்னர் இட்டிக்ஸ் அக்பியின் கூறியதாவது: மருத்துவமனையின் 4வது தளத்தின் முதலில் ஹெலிகாப்டர் மோதி தரையில் விழுந்தது. இந்த சம்பவத்தின் போது அதிர்ஷ்டவசமாக யாரும் கட்டடத்தில் இல்லை. பனி காரணமாக இந்த விபத்து நிகழ்ந்திருக்கலாம். இது தொடர்பான விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேவைப்பட்டால் பனாமா கால்வாயும் நாங்கள் எடுத்துக்கொள்வோம், டொனால்ட் ட்ரம்ப் மிரட்டல். பனாமா கால்வாய் வழியாக செல்லும் அமெரிக்க கப்பல்களுக்கு அதிக வரி விதிக்கப்படுகின்றது. இதனை நிறுத்தாவிட்டால் அதனை அமெரிக்காவை எடுத்துக்கொள்ளும் என அமெரிக்க அதிபராக பதவியேற்க உள்ள ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அட்லாண்டிக் கடலையும் பசிபிக் பெருங்கடலையும் இணைக்கும் வகையில் உருவாக்கப்பட்டது பனாமா கால்வாய். இதனை அமெரிக்கா கடந்த 1914ஆம் ஆண்டில் வடிவமைத்தது. பிறகு 1999 டிசம்பர் 31 அன்று பனாமா நாட்டிடம் இந்த கால்வாய் முழுமையாக ஒப்படைக்கப்பட்டது. இந்நிலையில் வரும் ஜனவரி மாதம் அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்க உள்ளார். இந்த சூழலில் அவர் வெளியிட்டுள்ள முக்கிய அறிக்கையில், அமெரிக்காவின் பொருளாதாரம் மற்றும் தேசிய பாதுகாப்புக்கு முக்கிய பங்கு வகிக்கும் பனாமா கால்வாய் எங்கள் நாட்டின் தேசிய சொத்து.
அமெரிக்காவின் வர்த்தகம் கடற்படை விரிவாக செல்வதற்கும் அமெரிக்க துறைமுகங்களுக்கு பொருட்களை விரைவாக கொண்டு செல்வதற்கும் இக்கால்வாயின் பங்கு மிகவும் முக்கியமானது. இக்கால்வாயை அதிகம் பயன்படுத்தும் நாடும் அமெரிக்காதான். நவீன உலகில் அதிசயங்களில் ஒன்றான இக்கால்வாயை 110 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டமைக்கப்பட்டது. இதற்காக அமெரிக்கர்களின் அதிகளவு பணம் செலவு செய்யப்பட்டது. கட்டுமானத்தின் போது வனப்பகுதியில் பலவித பிரச்சினைகள் காரணமாக 38,000 அமெரிக்கர்கள் உயிரிழந்துள்ளார்கள். இது மற்றவர்களின் பலன்களுக்காக வழங்கப்படவில்லை. மாறாக அமெரிக்கா பனாமா இடையே ஒத்துழைப்புக்கான அடையாளமாக வழங்கப்பட்டது. அமெரிக்க கப்பல்கள் கடற்படைக்கு பனாமா வசூலிக்கும் வரி அதிகமானது. இதற்கான விதிமுறைகள் பின்பற்றப்படாவிட்டால் அக்கால்வாயை நாங்கள் திரும்ப கேட்போம். எவ்வித கேள்வியுமின்றி எங்களுடன் திருப்பித் தர வேண்டும். இவ்வாறு அந்த அறிக்கையில் ட்ரம்ப் கூறியுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கனடாவில் இடம்பெற்ற வாகன விபத்தில் 2 பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள். கனடாவின் புரன்பே பகுதியில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் சிக்கிய இருவரை மீட்டு உயிர்காப்பு முயற்சிகள் மீட்கப்பட்ட போதிலும் அது வெற்றியளிக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் குறித்த இருவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார்கள். இந்த விபத்து தொடர்புடைய ஏனைய வாகன சாரதி காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். 2 வாகனங்கள் மோதிக்கொண்டதில் இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக கனேடிய போலீசார் தெரிவித்துள்ளார்கள். ஹவுதிகளின் தாக்குதல் எச்சரிக்கை காரணமாக இஸ்ரேலின் தலைநகர் டெல் அவிவில் மிக கடுமையான வான் பாதுகாப்பு சாதனங்கள் பொருத்தப்பட்டிருந்த சூழ்நிலையில் இஸ்ரேல் அதிநவீன வான் பாதுகாப்பு சாதனமான அயன்டோம் மற்றும் அதனைவிட அதிக வினைத்திறன் கொண்ட தாட் உள்ளிட்ட வான் பாதுகாப்பு சாதனங்களை கடந்து ஹவுதிகளின் ஏவுகணைகள் எவ்வாறு உள்ளே நுழைந்து தாக்குதலை நடத்தி சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது என்பது இஸ்ரேலிய இராணுவ வட்டாரங்கள் மத்தியில் மிகப்பெரிய கேள்வியாக எழுந்துள்ளது. ஏற்கனவே ஹமாஸ், ஹிஸ்புல்லா போன்ற அமைப்புகளின் தாக்குதலில் அயன்டோம்கள் அந்த தாக்குதலை தடுக்க முடியாவிட்டாலும் கூட இஸ்ரேலின் உடைய அதற்கு அடுத்த நிலையிலுள்ள தாட் வான் பாதுகாப்பு சாதனம் அவற்றை வெற்றிகரமாக தடுத்து நிறுத்தி இடைநடுவில் ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தியிருந்தது. ஆனால் தற்போது அயன்டோமுக்கு மேலதிகமாக தாட் வான் பாதுகாப்பு அமைப்புகள் நிறுவப்பட்ட இடத்திலேயே ஹவுதிகளின் ஏவுகணைகள் நுழைந்து தாக்குதலை நடத்தியதில் 25 இஸ்ரேலியர்கள் காயப்படுத்தப்பட்டுள்ளார்கள். இந்த சம்பவம் இஸ்ரேலியர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதுடன் இஸ்ரேலின் அனைத்து வான் பாதுகாப்பு சாதனங்களும் அதிநவீன யுத்திகளால் இப்போது இஸ்ரேலியர்களை பாதுகாக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் குற்றம் சுமத்தியுள்ளது. உலகின் மிகச்சிறந்த வான் பாதுகாப்பு தற்காப்பு படைகளை எவ்வாறு ஹவுதிகள் மிஞ்சியுள்ளார்கள் என்பது தொடர்பில் இஸ்ரேல் அமெரிக்க இராணுவ வல்லுநர்கள் தீவிர ஆலோசனை நடத்தியுள்ளார்கள். இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலிய வான் பாதுகாப்புகளை கடந்து ஹவுதிகளின் தாக்குதல் இடம்பெற்றுள்ளதால் டெல் அவிவ் மற்றும் ஜெருசலேம் உட்பட்ட பகுதிகளில் வசிக்கும் லட்சக்கணக்கான இஸ்ரேலியர்களின் உடைய நிலை கேள்விக்கிடமாக மாறியுள்ளது. எனவே ஹவுதிகள் இனிவரும் காலங்களில் இஸ்ரேல் நகரங்களில் தாக்குதல் நடத்தினால் அவை இஸ்ரேலினால் தடுக்க முடியாது போனால் மிகப்பெரிய விளைவுகள் ஏற்படும் என்பதால் அவர்கள் மிகுந்த எச்சத்தில் இருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது.
சிரியாவின் முக்கிய நகரங்களை புதிய சிரிய கிளர்ச்சிப்படை கைப்பற்றிய பின்னர் சிரியாவின் புதிய ஆட்சி தொடர்பில் மிகப்பெரிய அளவிலான எதிர்பார்ப்பு உலகம் முழுவதும் எழுந்துள்ளது. சிரிய கிளர்ச்சிப்படை அலப்போ, டமாஸ்கஸ் உள்ளிட்ட மிக முக்கிய நகரங்களை கைப்பற்றிய போதிலும் ஒரு சில நகரங்களில் சிரிய கிளர்ச்சிப்படைக்கும் குர்திஸ் போராளிகளுக்கும் இடையில் மிக கடுமையான மோதல் இடம்பெற்று வருகின்றது. இந்த சூழ்நிலையில் ஆரம்பம் முதலே சிரிய கிளர்ச்சி படைகளுக்கு பின்னால் துருக்கி இருப்பதாகவும் துருக்கி அதிபர் எர்டோகனுடன் கிளர்ச்சிப்படையினுடைய தலைவர் அபு முகமது அல் கோலானி மிக நெருங்கிய தொடர்பில் இருப்பதாகவும் சர்வதேச ஊடகங்கள் குற்றம் சுமத்தியுள்ளார்கள். இந்த நிலையில் இதை உறுதிப்படுத்தும் விதமாக துருக்கி அதிபர் எர்டோகன் மத்திய கிழக்கு ராஜதந்திரத்தில் ஒரு சாத்தியமான மாற்றத்தை சமிக்கை செய்யும் விரையில் சிரியாவுக்கு ஒரு வரலாற்று விஜயத்திற்கு தயாராகி வருவதாகவும் எர்டோகன் விரைவில் சிரியாவுக்கு விஜயம் செய்து அபு முகமது அல் கோலானியை சந்தித்து சிரியாவின் மறுசீரமைப்பு குறித்து விவாதிப்பார் என துருக்கியின் உள்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. மேலும் அதன் புதிய ஆட்சிக்கு அனைத்துலக நாடுகளும் முழு ஆதரவையும் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் அவர் சிரியாவிலிருந்து விடுக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த துருக்கியின் துணிச்சலான நடவடிக்கை சிரியாவின் எதிர்காலத்தில் மத்திய அதிகாரம் மிக்க நபராக துருக்கி மாறுகின்றதா என்ற கேள்விகளை எழுப்பியிருப்பதுடன் துருக்கி சிரியாவின் கிளர்ச்சி படையினரை முழுமையாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருமா என்ற கேள்விகளும் எழுந்துள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் யாவும் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.